Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தாங்க சிக்கன் கிரேவி செய்வோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. கடாய் நல்லா நம்ம சூடுபடுத்திக்கலாம். கடாய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நான் ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் நான் சேர்த்துக்கிறேன். 1.5 கிலோ அளவுக்கு நம்ம இன்றைக்கி சிக்கன் எடுத்துருக்குங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாங்க. 2 கிராம்பு இதெல்லாம் சேர்த்துன பிறகு 3 மீடியம் சைஸு வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரட்டுங்க. அதுக்குள்ளார நம்ம சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு 2 ஈத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து நான் கீறிட்டு இது போல் நான் சேர்த்துருக்கேங்க, ஃப்ளேவருக்காக. சேர்த்துட்டு சும்மா வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம 1.5 கிலோ அளவுக்கு நம்ம எடுத்திருக்கோம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ 2 மீடியம் சைஸு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக பார்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழம் ஓரளவுக்கு மசிஞ்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் பீஸுகளை சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் 1.5 கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லா சிக்கன் பீஸுகளையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேணாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கிரேவியும் இல்லாமல் தொக்கம் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக நம்ம செய்ய போகிறோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வந்து வெந்து வரட்டுங்க. ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு நம்ம தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இந்த சமயத்திலே நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம்னா கீழே வந்து அடிப்பிடிக்கும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாங்க. இடையிடையே வந்து கலரிங் கொடுத்துக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. தண்ணி நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம முழுமையாக வந்து நல்லா வடிகட்டிகிட்டே இருக்கிறதுனால ஓரளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சாம்பார் மிளகாய் தூள் தாங்க, வெறும் மிளகாய் தூள் வந்து நான் ஆட் பண்ணல. இது கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்தீங்களான்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் உப்பு எடுத்துக்கிறேன். சப்போஸ் வந்து நமக்கு குறைவாக இருந்ததுன்னா நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்துருக்க பொருட்களை எல்லாம் வந்து ஓரளவுக்கு கொதிச்சு வரட்டும். பிறகு வந்து திரும்பவும் வந்து நம்ம ஸ்பைசஸ் வந்து சேர்க்கணும். இடையிலேயே வந்து கலரி கொடுத்துக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம தண்ணி சேர்க்காம சிக்கன்ல இருந்து நல்லாவே தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம தேவைக்கு ஏற்ப வந்து மிளகாய் தூள், மல்லித்தூள் எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ இன்னுமே வந்து வாசமாக இருக்கிறதுக்காக சிக்கன் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து எப்பவுமே வந்து மிளகாய் தூள் சேர்க்கும் போது சேர்க்காதீங்க. ஃபைனலாக இப்போ நம்ம சிக்கன் வந்து இறக்குவோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நல்லா வந்து இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் சேர்ந்த மாதிரி பவுட்ரு வந்து நான் சேர்த்து வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா மீடியமான ஹீட்லேயே வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இடையிடையே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம மசாலா தேய்ச்சி ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே நம்ம சிக்கன் வந்து நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. ஃபைனலாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டு பாருங்க, ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. ஃபைனலாக நம்ம ரொம்பவே டேஸ்டியான வீட்டில் செய்யக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்பவே டேஸ்டியான நம்ம சிக்கன் கிரேவி வந்து செய்து முடிச்சிட்டுங்க. இது போல தான் வந்து எங்கள் பிள்ளைகளும் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
டேஸ்ட் வந்து ரொம்பவே பக்காவாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்டியான இந்த chicken gravy recipe உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது போல் டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.